அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. பேரன்பிற்கினிய நமது SUFI Tv நேயர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் இயற்கையில் சூழ்ந்த இறை நேசம் பொருந்திய மகரிபத்தில் சீமானாகிய ஈமான் சீமானில் விளங்கிய ஹஜ்ரத் ஹாக்கிஷா வலியுல்லா ரஹமத்துல்லாஹி அன்னுரிய தர்கா ஷெரீஃபில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். அன்பு நண்பர்களே, இந்த தர்காகப்பட்டது எத்தகைய காரணங்களை விளங்கி இங்கு தீன்மனம் கமழ்ந்து மக்களின் நோய் பிணிகளும் மன நோய்களும் சஞ்சலங்களும் தீர்த்து இறைவன் அருளால் நடக்கின்பதை பற்றி இங்குள்ள நிர்வாகிகள் மற்றும் ஆஷிகின்களிடம் இப்பொழுது நாம் நேரலையில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நேரில் இன்ஷா அல்லாஹ் வாருங்கள் கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி, நல்லா இருக்கீங்களா?
அலைஹிஸ்ஸலாம். நல்லா இருக்கும்.
உங்கள் பேர்?
ஜெயினுலாப்தீன்.
ஜெயினுல் ஆபிதீன். இந்த தர்கா நீங்கள் தான் பராமரிச்சுட்டு வரீங்க.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை காலமாக இது இருக்குது? என்ன மாதிரியான விசேஷங்கள்?
எங்களுக்கு வந்து எனக்கு வந்து இப்போ 60 வயசு. இதுக்கு முன்னமே எங்கள் தாத்தா, எங்கள் தாதா காலத்துலேருந்தே இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட 100 வருடம், 120 வருடமாக அது பாரம்பரியமானது.
அதுக்கு முன்னாலும் இருக்கலாம், அந்த பரம்பரை வந்து இது சொல்ல முடியாது, பரம்பரை பரம்பரையாக இருக்குது.
இருக்கலாம். ஆமாம், இருக்குது.
என்ன மாதிரியான விசேஷங்கள் நடக்குது உங்களோட துவா பரக்கத்தில்?
வருஷத்தில் ஆகரி சகசமா அன்றைக்கி மட்டும் கொடியேற்றி ஒடுக்கத்து புதன் அன்றைக்கி வந்து சந்தனக்கூடு நடத்துவோம்.
ஒடுக்கத்து புதன், ஒடுக்கத்து புதன்.
வார வாரம் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து இங்கே வந்து எல்லாம் துவா கேட்டு போவாங்க.
இங்கே என்ன மாதிரியான துவாக்கள் உங்களோட துவாவில் கபுலாக்கப்படுது?
இங்கே வந்து குழந்தை வேண்டி நேத்தி சேவை வைக்கிறாங்க.
காரணம்
அப்புறம் வேலை வேணும் நேத்தி சேவை வைக்கிறாங்க. அது ஈடு ஏறி போச்சுன்னா இங்கே வந்து துவா செய்துட்டு போகிறாங்க. அது இல்லாமல் நோய், அது உடம்பு சரியில்லாத காரணத்தினால வராங்க. இந்த மாதிரி சில காரணங்கள் வருது. அவங்க நினச்சது நடக்குதுன்ட்டு துவா கேட்டு போகிறாங்க.
இங்கே வந்து நல்லா அல்ஹம்துலில்லாஹ். உங்களுடைய கட்டிட அமைப்பு பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியில் இருக்குது. இதுக்கு என்ன வரலாறுகள் சொல்கிறாங்க?
இது வந்து எங்கள் தாத்தா காலத்தில் சொல்கிறாங்க. இதுக்கு மேலே சாமியான பந்தல் கூரையெல்லாம் போட்டுட்டாங்க ஒரு காலம். அப்போ வந்து பெரிய மழை காற்றுனால அதை வந்து பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அவங்க கனவுல சொன்ன மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து எப்பயுமே திறந்த வெளியே தான் இருக்கணும், இதுக்கு கூடாரணும் தேவையில்லை, அப்படியே இருக்கணுங்கிறது தான் அவரோட நோக்கமாக சொல்லு.
அதாவது அவங்க மேலே மழையோ காற்றோ அந்த இயற்கை சீற்றம் இறைவனோட அனைத்து ஒரு இதுவும் அவங்க மேலே இருக்கணும்னு சொல்லி.
ஆமாம், எதுவுமே பட்டு இருக்கணும் இருக்கணும். அதனால் அது கூடாரம் இல்லாமல் சுவர்கள் மட்டும்தான் எழுப்பி அதை பராமரிக்கணும் அப்படின்னு அந்த காலத்துலேருந்து செய்துட்டு இருக்காங்க. அதே நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த தர்கா லொக்கேஷன் சொல்லுங்க ஜி, எங்கே இருக்குது, என்ன மாதிரி?
இது வந்து சங்கிலாண்டவரம் ஜாக்கிர் ஹுசேன் தெரு, அதுதான் தெரு பேர். தெரு ஜாக்கிர் ஹுசேன்.
சங்கிலியா இருக்கும், ஜாக்கி ஹுசேன் தெரு வந்தால் அந்த தர்காவுக்கு வந்துடலாம்.
ஆமாம், தெரியும். ஆமாம், இது பின்னாடி பொன்மலை ரயில்வே ஸ்டேஷன், அந்த ரயில்வே ட்ராக்கு.
இந்த பின்னாடி இருக்குது என்ன ஜி, ஒரு காடு மாதிரி இருக்கே? ஆ ஆ
இங்கிட்டு பொன்மலை ஸ்டேஷன், இது கூட ஜங்ஷனு.
இப்படி நேராக போனால் சங்கிலியாண்டர் கோயில் வரும், அந்த ஒத்தடி பாதை மாதிரி வருது.
ஆமாம், சங்கிலாண்ட கோயில் ஒரு பக்கத்தில். ஆமாம், அந்த மாதிரி.
Okay okay. பேரன்பிற்கு நேர்களே, இப்போ நான் பார்க்குறது ஹஜரத் ஹாக்கி ஷா வலியுல்லா ரஹமத்துல்லாஹி இருக்கிற அவங்க உபயோகப்படுத்தின அவங்க காலத்துலேருந்து இருக்கிறதா சொல்லப்படுற ஒரு கிணறு. இந்த காலத்தில் 500 அடி போட்டாலும் தண்ணி வராத காலத்தில் வெறும் ஒரு 25 அடி 30 அடியிலேயே அழகிய ஒரு சொன நீர்.
ஒரு பரக்கத்து நிறைந்த அந்த அவங்களுடைய பரக்கத்து நிறைந்த அவர்கள் உபயோகித்த அந்த நீரை நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். அந்த நீரோட மகிமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீர் வந்து நன்னீரை போன்று இருக்கும். அதுக்கு சாட்சி சொன்னாங்க, நம்ம எடுக்கிறோம், அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்க. இந்த நல்லா உங்களுக்கு தெரியும், இப்போ ஒரு கண்ணாடி மாதிரி இருக்குது, முகத்தை தலசி விடாமல அந்த அளவுக்கு நல்ல தூய்மையான நீராக இருக்குது. இதை நம்ம டேஸ்ட்டுக்கு அவர் குடிச்சு காட்டுறாராம்.
சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ்.
நல்ல ஒரு இறைநேசர் ஒரு ஜம்ஜம் நீரை போன்று இந்த பறக்கத்தான நீரை குருந்த நீங்கள் வந்தீங்கன்னா இன்ஷால்லா இங்கேயும் வந்து நீங்கள் இதில் ஒளி எடுத்துட்டு அவங்க தண்ணீரை தபுருக்காக குடிச்சிட்டு வெறும் வெறும் வயிற்றோட யாரும் அனுப்ப மாட்டாங்க இறைநேசர். அதே போன்று இவங்களுடைய நீரே உங்களுக்கு தபுருக்கு நல்ல நோய் நிவாரணமாக இருக்குது. அவங்களுடைய திக்ர் விளைந்த அவங்களுடைய பரக்கத் பொருந்திய இடமா இருக்கிற அந்த நீர் ஊற்றுல நீங்கள் வந்து அனைவரும் இந்த கிணத்துல வந்து எல்லாம் பொதுவாக இருக்குது. இந்த கிணத்துல இன்ஷால்லா நீங்களும் பழமையாயினா அவங்க யூஸ் பண்ண அந்த கிணத்துல நீங்களும் இன்ஷால்லா வந்து தண்ணீரை அறிந்து கொண்டு ஒளி செய்துவிட்டு அவங்களை ஜார் செய்து இந்த இயற்கையில் சூழ்ந்த இடத்துல இருந்து போங்க என்பதை கேட்டுக்கிட்டு, இந்த ஆழத்தை பாருங்களேன், ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. குதிச்சுட்டா வெளியே வந்துடலாம் போல. ரொம்ப 25 அடி 30 அடி மேக்ஸிமம் அவ்வளோதான். நல்ல ஒரு வட்ட வடியில் இருக்குது, ஊறிக்கிட்டே இருக்குது
இங்கே போர் போட்டாலே வந்து ஏறக்குறைய ஒரு 150-200 அடிக்கு அப்புறம் தான் தண்ணி கிடைக்கும் இந்த இடத்துல போர் போட்டாலே.
இந்த இடத்துல
ஆனால் அல்ஹம்துலில்லாஹ்.
டெய்லி 1000 லிட்டர் தண்ணி எடுக்கிறோம், யூஸ் பண்ண 1000 லிட்டர் தண்ணி எடுக்கிறோம் யூஸ் பண்ண வீட்டுக்கு, வீட்டு உபயோகத்துக்கு.
டெய்லி. நல்லா ஒரு ஒரு மிகப்பெரிய இதே ஒரு கராமத்தாக தான் இருக்குது இன்ஷா அல்லாஹ். ஆனால் தெளிவாக இருக்குது தண்ணி, ரொம்ப ஒரு அதிசயம் இந்த இடத்துல. ஸோ நீங்களே நம்ம நேரில் சொன்னதை நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இன்னும் உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும் என கூறி இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பார்க்க நீங்கள் இந்த இடமும் ஒரு இதே உங்களுக்கு ஒரு தாதாவோட தபுருக்காக தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. தபுருக்குன்னு சக்கரை மிட்டாயெல்லாம் முளைக்கிற மாதிரி இல்லை, அவங்களுடைய கிருபையை கொண்டு நீரும் ஒரு ஷிஃபாவை கொடுக்குது. இவங்களுடைய இறைநேச துவா இந்த நீரை அருந்து மாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் வல்ல நாயன் கொடுப்பானாக. ஆமீன். ஓகே, இஸ்லாம் லால் பாய், நல்லா இருக்கீங்களா?
வலைக்கும் சலாம். அல்ஹம்துலில்லாஹ்,
அந்த தர்காவை பற்றி உங்களுடைய நீங்கள் தான் நம்மளுக்கு சொன்னது இடம் யாருக்கும் தெரியாது. திருச்சியில் இருக்கவங்களுக்கு ஒரு மேக்ஸிமம் 20% தெரியும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஒரு உங்களுக்கு தெரியும், குட்டி அமேசான் காடு இதே ஒரு சாட்சியாக இருக்குது திருச்சியில். ஒரு சின்ன சந்துக்குள்ளே தெரியுது அவங்களுக்கு. அந்த காலத்து இந்த கிராமத்து வாழ்க்கையில் இருக்க மாதிரி இந்த குடிசையும் உடஞ்சி போன அந்த இதுவும் அது உள்ள வீடுங்க தான் இருக்குது. வீட்டில் இந்த பார்க்குறீங்களா, அந்த ஒத்தடி பாதையில் தான் நீங்கள் வரணும், வேறு வழி இல்லை அதுக்கு. நீங்கள் பார்த்தா இங்கே உங்க சுற்றி இருக்க இனாம்தரங்களோட வீடு இருக்குங்க. அப்படி இருக்க பட்சத்தில் இந்த இடத்த நம்ம கூட்டி வந்து காமிச்சா நீங்கள் தான். இதோட வரலாறு உங்களை அறிஞ்சு என்னாச்சு, இந்த ரயில்வே ட்ராக் சத்தம் கூட நம்மளுக்கு கேட்குது. இங்கே தான் ரயில்வே ட்ராக் போகுது. நடுவில் சுற்றி காடாக இருக்குது. அந்த காட்டுக்குள்ளே அந்த தர்கா வந்து இருக்குது அமைவிடம்.
அல்ஹம்துலில்லாஹ். ஏக இறைவனின் கிருபையால் நம்ம இந்த இடத்துக்கு இன்றைக்கி வந்திருக்கோம். அவங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த இடத்துல வந்திருக்கோம். வலிமார்களுடைய அழைப்பு இல்லாமல் நம்ம இந்த இடத்துக்கு வர முடியாது. இன்றைக்கி வந்து இந்த வீடியோ எடுக்கணும் அப்படின்றது அவங்களுடைய விருப்பமாக இன்றைக்கி இருந்திருக்கு. அவங்க இத்தனை நாள் உள்ளே இருந்தாங்க. இன்றைக்கி அவங்க வெளியாகணும்னு அவங்களே விருப்பப்பட்டிருக்காங்க.
இன்ஷா அல்லாஹ்.
அதனால் அவங்களே நமக்கு இந்த வீடியோ எடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்க நிர்வாகிகள்கிட்ட இங்கே பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அல்ஹம்துலில்லாஹ், பல காரண காரியங்கள் இந்த தர்பாரில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குழந்தை வரம், வேலை, உடல்நல சுகையினம் அப்படின்றது என்னென்ன நாட்டங்களோடு வராங்களோ எல்லா நாட்டங்களும் இந்த தர்பாரில் கையேந்தி வந்தவங்க கை நிரப்பமாகவே கொடுக்கப்படுகின்றது. அல்ஹம்துலில்லாஹ்.
ஓகே ஜி. இதில் ஒரு மின்குறிப்பு என்னென்னா, இப்போ நம்ம பார்க்குற அந்த ஹிலால் சாஹிப்போட பரம்பரை ஆளுங்க தான் பிற்காலத்தில் வந்து இங்கே வந்து பராமரிப்பு அவங்க பண்ணிட்டு வந்த இனாம்தார் வழியில் மூதாதையர் காலத்தில் எடுத்து செஞ்சுட்டு இருந்ததாக இனாம்தார்கள் பிற்காலத்தில் வந்து இவங்கள்ட்ட அந்த தர்காக்களை ஒப்படைத்து இவங்க இப்போ நல்லது எல்லாத்தையும் பண்ணி விசேஷம் அது போன முறைகளில்
இனாம்தார்கள் அல்ஹம்துலில்லாஹ் இன்ன வரைக்கும் அவங்களுடைய மகான்களுடைய துவாவையும் கொண்டு இவங்களுடைய துணையும் கொண்டு நம்ம இன்னைக்கு வரைக்கும் வந்துகிட்டு இருக்கோம்.
இது போயிட்டு ஆமாம்.
அன்ஷாலா
இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய பராம்பரையினரும் இங்க வருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷால்லா இது கியாமத்துவரை தொடரணும். இதை பார்க்குற நீங்களும் இங்கே வரணும் என கூறி இன்ஷால்லா அடுத்த ஒரு இனிய ஜியாரத்தில் சந்திப்போம் என நல்வாய்த்தமைக்கு இந்நேரலை பார்த்த உங்களுக்கும் வல்ல நாயின் துவா பரக்கத்தும் இந்த நாதாக்களின் உரிய வசீலத்தினும் கிடைத்து வாழ்வில் ஈடேற்றம் பெற்று நாமும் ஈமானின் சீமானாக விளங்க வல்ல நாயன் கிருபை செய்வானாக. வாஃபிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து.